ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். நடிகை நக்மா பற்றி உங்களை நிறைய பேருக்கு நிறையவே தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன், இவங்க தான் வந்துட்டு ஜோதிகாவுடைய அக்கா. இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம், 90கள் அதாவது 90s kids எல்லாமே வந்துட்டு இவங்க பின்னாடி லோலோலோன்னு தெரிஞ்சாங்க. ஆனால் இவங்க சிட்டிசன் படத்தில் நாயர் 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 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டர் பின்னாடி லோலோலோன்னு தெரிஞ்சிருப்பாங்க. அவங்க தான் நடிகை நக்மா. சரி, இவங்களை பற்றி இப்போ என்னடா மேட்ரு, எதுக்காக தேவையில்லாம இப்போ இவங்களை பற்றி பேசுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சமூக வலைத்தளத்தில் ரொம்ப காட்டு தீ போல பரவி வந்துட்டு இருக்கு ஒரு மேட்ரு. என்ன மேட்ரு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மேட்ரு தான் மேட்ரு. ஸோ அதாவது நம்ம நக்மா இருக்காங்கல்ல, அவங்களுக்கு இப்போ 45 வயசு ஆச்சு. இன்னும் அவங்க கல்யாணம் பண்ணிக்கவே இல்லை. இவங்க தங்கச்சிலாம் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, ஆனால் இவங்க மட்டும் கல்யாணம் பண்ணிக்கல. ஏன் அப்படின்ற ஒரு கேள்வி வந்திருக்கு. ஸோ இப்போ அது சம்பந்தமான நிறைய விடைகள் தான் சமூக வலைத்தளத்தில் பரவ ஆரம்பிச்சிச்சு. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, பட் இருந்தாலும் நான் சொல்றேன், உண்மையா இல்லையா நீங்களே பார்த்துக்கோங்க. அதாவது நம்ம நக்மா இருக்காங்கல்ல, அவங்க அந்த காலகட்டத்தில் வந்துட்டு பயங்கர ஃபேமஸான ஒரு நடிகை. இவங்களுக்கு நிறைய ஆண் நண்பர்கள் இருந்திருக்காங்க. ஸோ அப்படிதான் வந்துட்டு நிறைய ஆண் நண்பர்கள் இவங்க வாழ்க்கையில வந்துட்டு போயிருக்காங்க. அதில் ஃபர்ஸ்ட் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம சரத்குமார் சார் தான். சரத்குமார் சார் கூட வந்துட்டு நடிகை நக்மா நடிக்கும்பொழுது நிறைய வந்துட்டு இவங்க ரெண்டு பேருக்குள்ள வந்துட்டு சிக்கியா முக்கியா நடந்திருக்கு. ஆனால் இது சரத்குமாருடைய வீட்டுக்கு தெரிஞ்சு அவங்க வீட்டில் ஊருக்காக சக்கையா முக்கியா நடந்திருக்கு. ஸோ அதனால வந்துட்டு இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு பிரிஞ்சிருக்காங்க. ஆனால் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நடிகை நக்மா கூட வந்துட்டு கொஞ்சம் ரிலேஷன்ஷிப்ல இருந்தது சரத்குமார் தான் அப்படின்னு சொல்லிட்டு பேசப்படுது. இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கங்குலி அவர்கள். ஸோ கங்குலி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்படா கங்குலிக்கும் நக்மாக்கும் பார்த்தீங்கன்னா எனக்கும் தெரிலங்க, கங்குலிக்கும் நக்மாக்கும் வந்துட்டு பேசியிருக்காங்க. அந்த காலகட்டத்தில் ஒரு இன்டர்வியூவில் நக்மாவே வந்துட்டு ஓப்பனாக பதில் சொல்லியிருக்காங்க. கங்குலி வந்துட்டு அந்த டைம்ல வந்துட்டு சரியா இல்லை, கொஞ்சம் அப்படியே டவுன் வேல போயிட்டு இருக்காரு. ஸோ அப்போ வந்துட்டு அவரை பற்றி இப்படி பேசுது எனக்கு மனசுக்கு ரொம்ப உளைச்சலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்டர்வியூவில் கங்குலியை பற்றி பேசியிருக்காங்கன்னா பார்த்துக்கோங்களேன். சரி, அப்போ வந்துட்டு கங்குலி கூடயும் இவங்க கிட்ட கொஞ்சம் லைட்டாக வந்துட்டு கிசு கிசுக்கப்பட்டுச்சு. நிறைய கங்குலிக்கு வந்துட்டு இவங்களாம் நிறைய தேவையில்லாமல் அன்வான்டாக நிறைய இடத்துல கங்குலியை பற்றி பேசியிருக்காங்க. ஸோ அதை பற்றி கொஞ்சம் அப்படியே அப்படி இப்படின்னு போயிருக்கு. ஸோ கங்குலியும் இவங்களுமே கூட வந்துட்டு நிறைய இடத்துக்கு போனாங்க அப்படின்ற மாதிரிலாம் பேசிக்கிட்டு வந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறமா பாலிவுட் ஆக்டர் ரவிகிஷன். ஸோ இவங்க கூட வந்துட்டு நம்ம நக்மா லிவிங் டுகெதரில் இருந்தாதான் கேள்விப்பட்டு வந்திருக்கு. ஸோ அது மட்டும் இல்லை, இவங்க நிறைய இடத்துல வந்துட்டு ஒன்றா தான் சேர்ந்து பார்ட்டிக்கெலாம் போயிருக்காங்க. நிறைய ஃபெஸ்டிவலுக்கு நிறைய ஃபங்க்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றாவே போயிருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேர் கூட ஒன்றா சேர்ந்து வாழ்ந்திருக்காங்க. பட் அதுவும் வந்துட்டு சரியாக கை கொடுல. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நடிகை நக்மா வந்துட்டு பார்த்தீங்கன்னா வேற யாரும் கிடையாது, நம்மளுடைய நவரச நாயகன் ஏய் ஓ ஊ அப்படின்னு சொல்லுவார்ல கார்த்தி, அவரு கூட வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிசு கிசுக்கப்பட்டிருக்கு. ஸோ பிஸ்தா, அதுக்கப்புறமா வந்துட்டு இன்னும் நிறைய படங்கள் வந்துட்டு இவங்க கூட சேர்ந்து மேட்டுக்குடி படம்லாம் நடிச்சிருக்காங்கல்ல. ஸோ அதுலலாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு செம்மையாக வந்துட்டு என்ன சொல்கிறது, கெமிஸ்ட்ரி செம்மையாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அதனால வந்துட்டு பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு சில டாக்ஸ்லாம் வந்துட்டு போயிருக்கு. இவங்க ரெண்டு பேருமே கூட வந்துட்டு அந்த காலகட்டத்தில் லிவிங் எதிரில் இருந்ததாகவும் அப்போவே கார்த்தி ஃபேமிலிக்கு தெரிஞ்சு அதை உடனே கண்டிச்சு அதை உடனே ஸ்டாப் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி பேச்சு வந்திருக்கு. இப்படி 4 ஆண்களை நம்பி வந்துட்டு நக்மா தன்னுடைய வாழ்க்கையை ஒவ்வொரு முறையும் வந்துட்டு இழந்திருக்காங்க அப்படின்ற காரணத்தினால தான் அதுக்கப்புறமா திருமணமே செய்யக்கூடாது அப்படின்றது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான முடிவு எடுத்து காங்கிரஸ்ல சேர்ந்து நாட்டு நலப்பணி ஆற்ற போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்களாம். ஸோ இப்போ வரைக்குமே எந்த ஒரு இன்டர்வியூல வந்துட்டு கல்யாணத்தை பத்தி கேட்டாலும் செம்ம காண்டாயிடுவாங்க. கல்யாணம் பண்ணிக்கலாம் எனக்கு விருப்பமே கிடையாது, ஸோ காங்கிரஸ்ல சேர்ந்து மக்களுக்கு நல்லது பண்ணணும், அதுதான் மட்டும் என்னோட கனவு அப்படின்ற மாதிரி பேசி வந்துகிட்டு இருக்காங்களாம். ஒரு நல்ல நடிகைங்க. 80-90 காலகட்டத்திலாம் வந்துட்டு இவங்களுக்கு ஒரு ஈடு இணையே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஸோ கவர்ச்சியில் உச்சகட்டமாக இருப்பாங்க. அட் the same time புடவை கட்டி சூப்பராக வந்துட்டு ஃபேமிலி சப்ஜெக்ட்லையும் செம்மையாக நடிப்பாங்க.
அப்படிப்பட்டவங்களுக்கு இப்போ வரைக்கும் கல்யாணம் ஆகலன்றது கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருக்கு. ஸோ இதுதான் இவங்களை பற்றின ஒரு செய்தி தற்போது சமூக வலைத்தளத்தில் செம்ம ஹாட் டாப்பிக்காக போயிட்டு இருக்கு. ஸோ இது சம்பந்தமா உங்களுடைய கருத்து என்னன்றதை நீங்கள் கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. ஸோ மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம Chennai Channel சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.